நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம இந்த செடிகளுக்கெல்லாம் ஒரு உரம் கொடுக்க போறோம். இப்போ நீங்க பார்க்கறது மாதுளம் செடி. பூக்கள்லாம் இருக்கு பாருங்க. காய்களும் இருக்கு. கொஞ்சம் அடியில இருக்கு, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி இந்த மாதுளம் செடியை பாருங்க, இலைகள் எல்லாம் எவ்வளவு மஞ்சளா இருக்கு அப்படின்ட்டு. இந்த வெயில் தாக்கத்தினால நான் நினைக்கிறேன் போட்டோசிந்தசிஸ் குறைஞ்சு போயிடுச்சு, அதனால தான் இந்த செடி இவ்வளோ மஞ்சளா இருக்கு அப்படின்னு. இங்க பாருங்க, இந்த மாமரத்துல இலைகள்லாம் கருகி போயிருக்கு பாருங்க. இலைகளும் மஞ்சள் நிறத்துல இருக்கு. நீங்க நினைக்கலாம் சில மாமரங்கள்ல கொழுந்து வரும் பொழுது மஞ்சள் நிறமா இருக்கும், அப்புறம்தான் பச்சையா மாறும்னு. ஆனா இந்த இலைகளை பாருங்க, அந்த இலைகள்ல இருக்கிற நரம்புகள்லாம் பச்சையா இருக்கு. அந்த நரம்புகளுக்கு வெளியே இருக்கிற அந்த இலை பாகம் பரப்பு வந்துட்டு மஞ்சளா இருக்கு. அதனால இதுக்கு சத்து குறைபாடு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நைட்ரஜன் சத்து, அதாவது தழை சத்து குறைபாடு, அதனாலதான் இது இப்படி இருக்கு அப்படின்னு. இங்க பாருங்க, இது ரோஸ் மல்லி செடி. இந்த ரோஸ் மல்லி செடியிலையும் இலைகள் எல்லாம் எவ்வளவு மஞ்சளா இருக்குன்ட்டு பாருங்க. இதுலயும் அதே மாதிரி இந்த நரம்புகள் எல்லாம் பச்சையா இருக்கு. அந்த இலைகளுக்கு அந்த பரப்பு பிளேடு அப்படின்னு சொல்லுவோம், அது வந்துட்டு மஞ்சளா தான் இருக்கு. இது மாதிரி நிறைய செடிகள் இருக்கு. இதுக்கெல்லாம் இப்ப என்ன உரம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இந்த முருங்கைக்கீரைக்காக இந்த முருங்கை குச்சியை ஒடிச்சுக்கலாம் பாருங்க. இதுல கீரை நிறையா இருக்கு. இந்த சந்தன மரத்துக்கு இடைஞ்சலா இருக்கும். அதனால இந்த ஒரு பிரான்ச்சை நாம கட் பண்ணி இதுல இருந்து கீரையை எடுத்துக்கலாம். இப்ப கீரையை எடுத்தாச்சு. இதை மிக்சியில போட்டு அரைச்சு கரைசலா தயாரிச்சுக்கலாம். இந்த பாருங்க, எடுத்து இந்த மிக்சிக்குள்ள போட்டுக்கலாம். மிக்சிக்குள்ள போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இதை இப்போ இந்த கண்டெய்னரில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு கழுவி ஊற்றிடலாம். போதும். போதுமான அளவு தண்ணி ஊற்றி இந்த மூடியை போட்டு மூடி நிழல்ல அப்படியே வச்சிடலாம். ஒரு நாள் கழித்து இதை நாம் தண்ணி விட்டு டைல்யூட் பண்ணி செடிகளுக்கு கொடுக்கலாம். இப்போ நாம் கொடுக்க போகிற உரம் இதுதான். இது என்ன உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க முருங்கைக்கீரை கரைசல். இங்கே பாருங்க, முருங்கைக்கீரையை பறித்து மிக்சியில் போட்டு அரைச்சி தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுருக்கோம். அது எந்த அளவுக்கு ஃபெர்மெண்ட் ஆகி நுரைச்சி நுரையா தெரியுது. இதை நேற்று நைட்டு தான் அரைச்சி வச்சேன். இப்போ இன்னைக்கு சாயந்தரம் இதை தண்ணியில் கலந்து நாம் செடிகளுக்கு கொடுக்க போகிறோம்.
இந்த முருங்கைக்கீரை கீரைகளின் ராஜா. இந்த கரைசலை நாம் கொடுக்கும் பொழுது மிகச்சிறந்த ஆர்கானிக் திரவ உரமாக இது இருக்குது. இதில் இல்லாத சத்துக்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இதில் என்னென்ன சத்துக்கள் அப்படி இருக்குது அப்படின்னு நாம் பார்த்தோம்னாக்க, என்பிகே இருக்குது, பாஸ்பரஸ் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது, மற்றபடி நைட்ரஜன், பொட்டாசியம் எல்லாம் அதிகமாக இருக்குது. அது தவிர வந்துட்டு iron, calcium, manganese, vitamin A, B, B2, B6, அப்புறம் C, D, E, K அப்படின்னு அத்தனை விதமான விட்டமின்ஸும் இதில் இருக்குது. அது தவிர இதில் வந்துட்டு புரோட்டீன் இருக்குது. இந்த புரோட்டீன் வந்து நைட்ரஜனாக கன்வெர்ட் ஆகி வந்து யூரியாவுக்கு சப்ஸ்டிடியூட்டாக இருக்குது. இந்த கரைசலை நாம் ஊற்றுறதுனால கடையில் கெமிக்கல் யூரியா வாங்கி செடிகளுக்கு போட வேண்டிய அவசியம் கிடையாது. மிகச்சிறந்த உரம் இது. இதை ஊற்றுறதுனால என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், பயிர்களுக்கு நல்ல வளர்ச்சி ஊக்கியாக பயன்படுது. அதே சமயம் மண்ணை வந்து ஃபர்டைலாக வச்சுக்குது. மண் ஃபர்டைல்னா உயிர்ப்பு தன்மை உடையதா, அந்த போட்டோசிந்தஸ் அதிகரிக்கிறது. அதோட கூட நோய் எதிர்ப்பு தன்மையும் செடிகளுக்கு இது கொடுக்குது, மகசூலையும் அதிகரிக்குது. அதனால இந்த முருங்கைக்கீரை கரைசல் வந்து ஒரு மிராக்கிள் ஃபர்டிலைசர் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வாங்க நாம வந்து தண்ணியில ஊற்றி இதை நல்லா கரைச்சிட்டோம். இதை வந்து இந்த மஞ்சளா இருக்கிற அத்தனை செடிகளுக்கும் கொடுக்கலாம். இது தவிர இந்த முருங்கைக்கீரை கரைசல்ல என்ன இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, 46 விதமான ஆன்டி ஆக்சிடென்ட்டு, அதாவது மனிதனுக்காகட்டும் தாவரங்களுக்காகட்டும் அந்த வயோதிக தன்மை வர்றதை கொஞ்சம் தடுக்கிற தன்மைக்கு இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டு ஃப்ரீ ரேடிகல்ஸை தவிர்க்கும் அந்த பண்பும் இதில் இருக்கு. அமினோ அமிலங்கள் அப்படின்னு நாம பார்க்கும் பொழுது அதிக அளவுல அமினோ அமிலங்கள் 20 அமினோ அமிலங்கள் இருக்கு. இந்த 20 அமினோ அமிலங்கள்ல 8 அமினோ அமிலங்கள் நாம வந்து உடம்புல அதை உடம்புல தான் தயாராகும், வெளியிலேருந்து கொடுக்க முடியாது. ஆனா அந்த 8 விதமான அமினோ அமிலங்களும் இந்த முருங்கைக்கீரையில இருக்கு. அதனாலதான் இந்த முருங்கைக்கீரையை நாம வந்துட்டு இந்த எல்லா விதமான நோய்களுக்கும், புரதம் குறைவா இருக்கிறவங்களுக்கும், ஹீமோகுளோபின் குறைவா இருக்கிறவங்களுக்கும் நாம வந்து இதை உணவா பயன்படுத்துறோம். அதே தான் செடிகளுக்கும். இப்போ வாங்க நாம இந்த மஞ்சளா இருக்கிற செடிகளுக்கெல்லாம் இந்த உரத்தை கொடுத்துடலாம். இதுல இதெல்லாம் தவிர பீட்டா கரோட்டினும் அதிகமா இருக்கிறதுனால இதை செடிகளுக்கு நாம கொடுக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னு சொன்னா, இந்த மஞ்சள் நிறத்தை உடைய காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் வந்துட்டு சீக்கிரமா நல்ல விதமா பலன் தர்றதுக்கும் நமக்கு உபயோகமா இருக்கு. முதல்ல ரோஸ் மல்லிக்கு கொடுத்தோம். இப்போ வாங்க நம்ம வந்து மாதுளைக்கு கொடுத்துடலாம்.
எவ்வளவு மஞ்சளாக இருக்குது பாருங்க இலையெல்லாம். இது ஒரு வாரம் கழித்து பார்க்கலாம் எப்படி இலைகள்லாம் பச்சையாக மாறுதா அப்படின்னு. இப்போ மாமரத்துக்கு கொடுக்குறோம். இந்த டிராகன் ஃப்ரூட்டு செடியை பாருங்க, எப்படி இதோட இந்த இலைகள் எல்லாம் மஞ்சள் கலராக இருக்குது பாருங்க. இது வெயில்னால எப்படியா அல்லது வந்துட்டு எண் சத்து தலை சத்து குறைவா அப்படின்னு தெரியல. அதனால இதையும் இதுக்கு ஊற்றி விடலாம் இந்த டிராகன் ஃப்ரூட் செடிகளுக்கும். இங்கே பாருங்க, மஞ்சள் கலர் எக்ஸோரா செடி, இட்லி பூ செடி. இதுலேயும் இலைகள் வந்து எல்லாமே மஞ்சளாகி போயிருச்சு. எப்படி இருக்கு பாருங்க இலைகள் எல்லாம். இலைகள் சுருண்ட மாதிரி இருக்கு. அதனால இதுக்கும் ஊற்றி விட்டுறலாம். இது ஸ்டார் ஃப்ரூட் செடி. இப்போதான் கவாத்துக்கு அப்புறம் இலைகள் வந்துக்கிட்டு இருக்கு. வர்ற இலைகள்லாம் பாருங்க எவ்வளவு வெள்ளையாகவும் மஞ்சளாகவும் இருக்கு. அதனால இதுக்கும் இந்த கரைசலை கொடுத்துருவோம். இது மரங்கிறதுனால அதிகமாக கொடுக்கணும். கொடுத்துட்டோம். இந்த வாட்டர் ஆப்பிள் செடி, இந்த இலைகள்லாம் நுனிகள்லாம் பாருங்க கருகி போயிருக்கு. வரக்கூடிய இந்த கொழுந்துகளும் மஞ்சள் கலராக இருக்கு. இங்க பாருங்க, இலைகள் கொத்து கொத்தாவும் அப்படியே இருக்கு, பிரிஞ்சு வளரலை. அதனால இந்த வாட்டர் ஆப்பிள் செடிக்கும் கொடுத்துடலாம். இந்த மாதிரி இலைகள் வந்து மஞ்சளாக இருக்கிற எல்லா செடிகளுக்கும் கொடுக்கலாம். இங்கே பாருங்க, ஒரு டிராகன் ஃப்ரூட்டு செடியிலேருந்து ஒரு மொட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இப்போதான் ரெண்டாவது மொட்டு இது. முதல்ல ஒரு மொட்டு கருகி போயிடுச்சு. இப்போ நாம் கொடுத்த செடிகளுக்கெல்லாம் ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறத இன்னொரு வீடியோவில் நாம் பார்ப்போம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.